பிஜேபி வந்துட்டு 400 வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் சவுத்தை ஸ்பெசிஃபிக்காக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, தமிழ்நாடு தவிர மற்ற சவுத் ஸ்டேட்ஸையும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 7வது முறையாக தமிழ்நாட்டுக்கு வராரு பிரதமர். இதனால பிஜேபிக்கு சப்போர்ட் தமிழ்நாடு சவுத் இந்தியாவில் வர வாய்ப்பு இருக்கா?
400ன்னு ஆரம்பத்தில் சொன்னார். இப்போ போக போக அந்த வார்த்தையே அவர் வாயிலிருந்து வரல. ஏன்னா அவருக்கே அச்சம் வந்துருச்சு, பயம் வந்துருச்சு. சவுத்தை பொறுத்த வரைக்கும், அதில் குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது 1-2 சீட்டாவது வாங்கிடணும்னு முயற்சி பண்ணுறாரு. அது நடக்காது, நிச்சயமாக உறுதியாக இல்லை. அதில் தோல்வி பயம் அதிகம் வந்துடுறதுனால தான் அவங்க திருப்பி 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 தமிழ்நாடு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது இங்கே கால் பதிக்கணும்னு. அது நடக்க போகிறது இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக தாமரை வந்து மலர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
பிஜேபி வந்துட்டு கச்சத்தீவை கையில் எடுத்து இந்த பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. கச்சத்தீவு இஷ்யூ பற்றி டிஎம்கே காங்கிரஸ்னால தான் கச்சத்தீவு ஸ்ரீலங்காவுக்கு போச்சு அப்படின்னு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விமர்சனம் செல்லுமா?
இலங்கையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வந்து இது குறித்து விளக்கமாக ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. இது வரைக்கும் அவங்க வந்து 10 வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு, மோடி தலைமையில் பிஜேபி ஆட்சி வந்து 10 வருஷம் ஆச்சு. அப்படி இருந்ததுன்னா அவங்களே அதுக்கு முயற்சியில் ஈடுபட்டு செஞ்சிருக்கணுமா வேணாமா? அதை செய்யாமல் வேண்டுமென்றே திசை திருப்புவதற்காக, மக்களை திசை திருப்புவதற்காக திட்டமிட்டு செய்கிற பிரச்சாரம்.